பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். எபிரெயர் 11வது அதிகாரம் 6வது வசனம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க, நான் ஆண்டவரை நம்பி வந்தேன், ஆண்டவருக்காக நிற்கிறேன், எனக்கு ஆண்டவர் பலன் கொடுக்கவே இல்லையே. ஒருவேளை விசுவாச வாழ்க்கையின் ஆரம்ப நாட்கள்ல இல்லாவிட்டால் ஒரு சில வருடங்கள்ல இருக்கிற பொழுது அந்த கேள்விகள், அந்த போராட்டங்கள் வரலாம். உங்களுக்கு சொல்லுகிறேன், அவரை தேடுகிறவர்களுக்கு ஆண்டவர் நிச்சயம் பலன் கொடுப்பார். சுனேமியாளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் மேல் இருக்கிற விசுவாசத்துல, நம்பிக்கையில தேவனுக்கு ஊழியம் செய்கிற ஒரு ஊழியக்காரரை பொறுப்பெடுக்கணும்னு சொல்லி அந்த மகள் எலிசாவுக்கு பணிவிடை செய்யும்படிய அநேக ஒத்தாசைகளை செய்கிறாள். எலிசாவின் மூலமாய் வார்த்தை கடந்து வந்து 7.5 ஆண்டுகள் அவள் இருக்கிற பட்டணத்தை விட்டு கடந்து போகிறாள். 7.5 வருஷம் கழிச்சு அந்த இடத்துக்கு திரும்ப வருகிறாள். அந்த பஞ்சம் முடிந்த பிறகு அந்த இடத்துல தேவன் அந்த மகளுக்காய் உருவாக்கி வைத்திருக்கிற பலன் மிகுதியாய் இருந்தது. அருமையான தேவஜனமே, நீங்க விதைக்கிற கண்ணீர், நீங்க விதைக்கிற உழைப்பு, தேவனுக்காய் கொடுக்கிற ஒரு காணிக்கையும் பரலோகத்துல கணக்கு வைக்கப்படுகிறது. நீங்க எங்க உழைக்கிறீங்க, நீங்க எங்க கொடுக்கறீங்க முக்கியம் இல்லை. பரலோகத்துல ஆண்டவர் கணக்கு வைக்கிறார். எனக்காக தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிறவர். இன்றைக்கு ஒரு சிலுவையில் நாங்கள் பிறந்து வளர்ந்து இருக்கிற இடம், அந்த இடத்துல தேவனுக்காய் ஊழியம் செய்றீங்க. படிப்பின் நிமித்தம், ஒருவேளை குடும்பத்தின் நிமித்தம் வேறு தேசத்திற்கு இல்ல வேறு பட்டணத்துக்கு கடந்து போறீங்க. அந்த இடத்துல கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுப்பார். தேவனுக்கு நீங்க எப்பொழுது எந்த இடத்துல விதைத்தாலும் உங்க வாழ்க்கையில பலன் கடந்து வரும். தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலனளிக்கிறவர். கர்த்தரை தேடுகிற ஒருவர் ஒரு நாளும் குறைபட்டு போக மாட்டாங்க, வெக்கப்பட்டு போக மாட்டாங்க. நீங்கள் எப்பொழுதும் வாலிப நாட்கள்ல கர்த்தருக்காய் ஓடி ஓடி உழைத்தது, விதைத்த காரியத்திற்கு தேவன் உங்களுக்கு பலனை கொடுப்பார். உங்களுக்கு இருக்கிறதே கொஞ்சம், ஆனால் உங்களுக்கு இருக்கிறதுல இருந்து உங்க சேவிங்ஸ்ல இருந்து எடுத்து தேவனுடைய ஊழியத்துக்காய் கொடுக்குறீங்க. பரலோகம் அதை பார்த்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கே குறைவாய் இருக்கிறது, அதிலிருந்து மிஷினரிகளை தாங்கும்படியாய் கொடுக்கிறீங்க. தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிறவர். உங்களை தியாகம் செய்து தேவனை தேடும்படியாய் அர்ப்பணிக்கிறீங்க. அருமையான தேவ ஜனமே, நம்ம கம்ஃபர்ட் ஜோன்ல தேவனை தேடுவது ஒரு காரியம். ஆனால் என்னால முடியல, எனக்கே பற்றாக்குறை, ஆனாலும் தேவனை தேடுகிற உங்க பலன் மிகுதியா இருக்கும். தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலனளிக்கிறவர். இந்த வார்த்தையை கேட்கிற ஒரு சிலர் உங்க வாழ்க்கையில குறைவுபட்ட நேரத்தில் எனக்கே இல்லை, இதன் மத்தியில தேவனுக்காய் செய்தேனே, தேவன் எனக்காய் இறங்குவாரா? இந்த வசனத்தின்படி தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர். பல நாட்களாய் கேட்டுக்கொண்டிருந்தீங்க பாருங்க, என் பற்றாக்குறையில என்னால முடியாத பொழுது தேவனுக்காய் ஊழியத்திற்கென்று விதைத்தேனே, தேவன் எனக்காய் கொடுப்பாரா? உங்களுக்காக சொல்லுகிற கர்த்தருடைய ஒத்தாசை உங்களை தேடி வருகிறது. நீங்க எந்த இடத்துல எவ்வளவு விதைத்தீங்களோ அதை காட்டிலும் பன்மடங்கு தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். காரணம் என்ன தெரியுங்களா? தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிற தெய்வம் உங்களோடு கூட இருந்து உங்களை சாட்சியாய் வைத்து உங்கள் சந்ததியை கர்த்தர் உயர்த்த போறார். You are going to receive the generational blessing. உங்கள் மேல அந்த பலத்த ஆசீர்வாதம் இருக்குது. கர்த்தருக்காய் கொடுக்கிறதுல, கர்த்தருக்காய் ஓடுறதுல, கர்த்தருக்காய் உழைக்கிறதுல ஒரு நாள் சளைத்து போகாதீங்க. எங்கிருந்தாலும் பரலோகம் உங்களை அங்கீகரிக்கும், ஆசீர்வதிக்கும், மிகுதியாய் உங்களை பெருக பண்ணுவார். God bless you.